Friends, good morning. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆகுது. நல்லா மழை பெய்யுதுங்க இங்கே. மார்னிங் பார்த்தீங்கன்னா breakfast லாம் கொடுத்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சமையல் லேட் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டிய வேலை இருந்தது, அதில் உட்காந்ததால் லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு பீன்ஸ் சாம்பார் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் பொரியல் அதை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் பண்ணுறதுக்கு ரைஸை வந்து ஆற வச்சுருக்கேன். ரெண்டு பேர் வந்து லெமன் ரைஸ் கேட்டிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து மீல்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபுல் மீல்ஸு. ஸோ இது ரொம்ப சூடாக இருக்கனால கொஞ்சம் ஓப்பனில் வச்சுருக்கேன், மூடிடலாம் கொஞ்சம் நேரத்தில். ஸோ இது வந்து ஆறினதுக்கப்புறம் லெமன் சாதம் வந்து கிளறணும். பாருங்களேன், நல்ல மழை பெய்யுது, சூப்பரான மழை. எப்படி மழை பெய்யுது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சா சாப்பாடு செஞ்சதும் டெலிவரி போட்டால் வரமாட்டாங்க, கஸ்டமருக்கு வந்து லேட் ஆகிடும். அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. இப்போ போய் மழை பெஞ்சிட்ருக்கு, நான் எப்படி டெலிவரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நல்லா அடித்து பெய்யுது மழை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து நலங்கு மாவுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு ஒன் வீக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வெயில் அவ்வளோவாவே இல்லை. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து சரியாகவே காய மாட்டேங்குது. இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கு. நல்லா காஞ்சாதான் வந்து மிஷினில் அரைக்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், நலங்கு மாவு பவுட்ரு பண்ணுறதுக்காக இதெல்லாம் பரவாயில்ல, ஆல்மோஸ்ட் நல்லா ட்ரையாக இருக்குது. இதுவும் ஓகே தான். ஆனால் இன்னும் நல்லா காஞ்சதுன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சாமந்தி பூலாம் இன்னும் நல்லா காயணும். இதெல்லாம் காயவே இல்லை. இதை இப்போ மழை வருதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து வந்து வச்சுட்டேன். இல்லைன்னா ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கும். செம்ம மழை பெய்யுதுங்க வெளியிலலாம். இது என்றைக்கு தான் அரைக்க போகிறேன்னா எனக்கே தெரியல. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளெண்டர், ஹேண்ட் பிளெண்டர். இது ஒன்று ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் சோப் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து இது இருந்ததுன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதை ஆர்டர் பண்ணேன். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் உள்ள. இது நானூறு வாட்ஸ் கென்ட் ஹேண்ட் பிளெண்டர், அதுதான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோடைய ரேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நினைக்கிறேன், I think. So இது ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் தர்மாக்கோல் வச்சு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. Super packing.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது வந்து இதோடைய கேபிள் கரண்ட்டில் போட்டுகிட்டே இதை வந்து பிளண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது தாங்க நான் வந்து வாங்கியிருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து நான் என்னென்ன சோப் பண்ணுறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் இதுக்காக தான் சோப் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதுக்கப்புறம் சோப்லாம் வந்து ஹோம்மேட் சோப் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு, பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு மீல்ஸ் பேக் பண்ணியாச்சு. இது வந்து போர்ட்டர் ஆப்பில் போட்டுற வேண்டியது தான். இப்போது லெமன் ரைஸ் வந்து கலந்துட்டேன். இதை வந்து பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு அனுப்பிட வேண்டியது தான். போர்ட்டர் ஆப் வந்து போட்டிருக்கேன், வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பேக் பண்ணி முடித்தாச்சு. ரெண்டு பேருக்குமே வந்து போர்ட்டர் ஆப் போட்டுட்டேன். இப்போ வந்துட்டுருக்காங்க, கொடுத்துட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ணியாச்சு. அதுக்கடுத்த வேலை எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வடைக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். பவிக்கு வந்து ஆஃப் டேன்றதுனால அவனுக்கு வடை கேட்பான். ஸோ அதனால் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பொரியல் பத்தலை, காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன் கொஞ்சமாக. இதுதான் இப்போதைக்கு வேலை. அப்புறம் அப்படியே நான் வந்து கிச்சனை கையோட க்ளீன் பண்ணிட போகிறேன் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கா, ஸோ அதனால் எல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால் கையோடையே இப்பயே க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆக போகுது. கடையிலேருந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நூறுரூபா. இப்போ பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு வறுவல் பண்ணியாச்சு. வடைக்கு தான் அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் பருப்பு ஊறணும், ஊறலை சரியா. இப்போ பார்த்திங்கன்னா வடைக்கு அரைச்சாச்சு. அவனுக்கு வந்து வெங்காயம்லாம் போட்டால் பிடிக்காது. வெங்காயம் கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க, அப்படியே ப்ளைனாக இருக்கணும். ஸோ அதனால் அதே மாதிரி அவனுக்கு போட்டு கொடுத்துட போகிறேன் இப்போ சாப்பிட்றதுக்கு.
கவிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தக்காளி தொக்கு, வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன்.
நீ ஏதாவது ஒரு சாதனை முடிவு பண்ணிட்டு நினைக்கிற பெண் தானே தெய்வீகம். சரீரத்தில் பிறகு கூடுதல் உங்களோட முதல் பகுதியோட தலையை சாப்பிட பண்ணி இல்ல பக்கத்து வீட்டு பக்கத்துல தெரிகிறது.
ஸோ எப்பப்பெல்லாம் தக்காளி சாதம் கேட்குறானோ இந்த மாதிரி நான் உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இதோ வடை பண்ணியாச்சு. இதை கொடுத்தா அவன் அமைதியாக சாப்பிட்ருவான்.
வீட்டுல தேடி அத்தையோட கதையை முடிச்சிருக்கேன் தெரியாது.
ஸோ அவனுக்கு இதை கொடுத்துடலாம்.
உங்களோட எல்லா நல்ல நம்மள தான் இல்லைன்னு நின்றுட்டு. அதெல்லாம் இப்ப வேண்டாம். மறந்தனால ஒரு ஆளோட.
இப்போ நைட்டுக்கு வந்து டின்னர் சேமியா ரவை இட்லி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி, அதுதான் பண்ண போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்றதை வாங்க பார்க்கலாம். சேமியா ரவை இட்லி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கடாயில் வறுத்துக்கலாம். இது வறுத்த ரவை தான், இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா வறுத்த சேமியா தான். நான் வந்து ஒரு கப் எடுத்துக்கிறேன். இந்த ரவையோடையே சேர்த்து இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வறுத்த சேமியா அப்புறம் ரவையை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. எந்த கப்பால் நான் வந்து ரவையையும் சேமியாவையும் எடுத்தேனோ அதே கப்பால் ஒரு கப் தயிர் எடுத்துக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கலந்துக்கணும். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி இருக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். அடுத்தது சேமியா ரவை இட்லிக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துவிட்றேன். அடுத்தது கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் இதில் சேர்த்துட்றேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தாளிச்சதை வந்து ரவை சேமியா இந்த பேட்டரோட இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து இட்லி தட்டில் இட்லியாக ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் ஊற்றியாச்சு. இதை வந்து இட்லி குக்கரில் வச்சிடலாம்.
இட்லி நான் வெந்துடுச்சு, வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இது சூடாக இருக்கிறப்பவே நம்ம வந்து சாப்பிட்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye friends.